குருபியோ நமக. காஸ்மிக் கனெக்ஷன்லேருந்து ஜெயலட்சுமி ஸ்ரீராம். நம்ம இப்போ பார்க்க போகிற நிகழ்ச்சி என்ன அப்படின்னாக்கா, எல்லோருமே ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் சனி பெயர்ச்சி. பொதுவாகவே நாம் வந்து கிரகங்களில் மூன்று கிரகங்களின் பெயர்ச்சிகளை மிக ஆவலுடன் எதிர்பார்ப்போம். ஒன்று வந்து குரு பெயர்ச்சி, ஒன்று சனி பெயர்ச்சி, இன்னொன்று ராகு கேது பெயர்ச்சி. இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் முதல் ஆறு மாதங்களுக்குள்ளேயே மூன்று விதமான கிரகங்கள் பெயர்ச்சி அடைய போகின்றது. அதாவது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஒன்பது மணி நாற்பத்தி ஐந்து நிமிடத்திற்கு சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு மாறப்போகிறார். ராகு கேது பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. மே மாதம் குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு மாறப்போகிறார். எனவே இந்த மூன்று விதமான கிரக பெயர்ச்சி மாற்றங்களும் யார் யார் வாழ்க்கைக்கு எந்த விதமான பலாபலன்களை கொடுக்க போகிறது என்பதை பற்றி நாம் ஓரளவுக்கு தெரிந்து கொள்ளலாம். சனி அப்படின்னா உங்க எல்லாருக்குமே தெரியும், அவன் வந்து நியாயஸ்தன். நாம் செய்த நன்மை தீமைகளுக்கு ஏற்ற பலாபலன்களை மட்டும்தான் அவன் நமக்கு கொடுப்பான். அவன் மிக ஸ்ட்ரிக்டான ஒரு டீச்சர், சிறந்த ஆசிரியன். நமக்கு எல்லா விதமான படிப்பினைகளையும் கற்றுக் கொடுப்பான். நாம் செய்யும் எந்த விதமான தவறுகளுக்கும் துணை போக மாட்டான். அந்த இடத்திலேயே நம் தலையிலே அடித்து நம்மை சரிப்படுத்தி விடுவான். நல்லது செய்தால் நல்லதை கொடுப்பான், தீயது செய்தால் தீமை மட்டும்தான் கொடுப்பான். எனவே சனி பகவான் என்பவன் ஒரு நியாயத்தராசை வைத்துக் கொண்டிருப்பவன் என்று நம்ம எல்லோருக்குமே தெரியும். இவனை பொறுத்தவரை சனியின் தாக்கம் உள்ளவர்கள் பொய் சொல்வார்கள், குடிப்பார்கள், கொலை செய்வார்கள், குரூர புத்தி கொண்டிருப்பார்கள், அடுத்தவரை வஞ்சிப்பார்கள், பெரியோரை மதிக்க மாட்டார்கள், எல்லோரையும் எடுத்தெறிந்து பேசுவார்கள், பிறர் சொத்தை அபகரிப்பார்கள் போன்ற பலவிதமான குணங்களை கொண்டவர்கள். இது மாதிரியான நபர்களிடமிருந்து நாம் எப்பொழுதுமே விலகியே இருப்போம் இல்லையா? ஆனால் இந்த சனி பகவான் யாருடன் சென்று சேருகிறான் என்பது ஒன்று இருக்கிறது. சனி பகவான் புதன், சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், குரு இவர்களுடன் சேர்ந்து இருந்தால் எப்பொழுதும் நன்மைகளை மட்டும்தான் கொடுப்பான். அதன்படி இந்த சனி பெயர்ச்சியின் போது சனி பகவான் தன்னுடைய சொந்த வீடான கும்பத்திலிருந்து சென்று குருவின் வீடான மீனத்தில் சென்று அமரப்போகிறான். இதன் மூலமாக பெரும்பாலும் எல்லோருக்குமே ஓரளவிற்கு நன்மையான பலாபலன்களை மட்டும்தான் கொடுப்பான். எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுப்பான்னு சொல்ல முடியாது. ஏன்னா நம்மளுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும் இல்லையா? ஓரளவுக்கு இவன் வந்து எல்லோருக்கும் சுமாரான ஒரு மிகவும் கவலைக்கிடமாக இல்லாத பலாபலன்களை தான் கொடுப்பார். இந்த பெயர்ச்சி காலத்திலே ஆறு கிரகங்கள் ஒரே ராசியிலே வந்து சேரப்போகிறது. அதாவது மீன ராசியிலே சூரியன், சந்திரன், ராகு, சனி, புதன், சுக்கிரன் என்ற ஆறு கிரகங்களும் மீன ராசியிலே ஒன்று கூட போகின்றது.
சனி என்பவன் பொதுவாகவே ஏழரை சனியாக, அர்த்தாஷ்டம சனியாக, அஷ்டம சனியாக, ஜென்ம சனியாக பல விதங்களிலே நமக்கு தொல்லைகளையும் தொந்தரவுகளையும் கொடுத்து கொண்டிருப்பான். இவன் வந்து மூன்று வித சுழற்சியிலே இருப்பான். முதல் முப்பது வருடத்திற்கு இதை மங்கு சனி என்றும், முப்பதிலிருந்து அறுபது வயதிற்கு இதை பொங்கு சனி என்றும், அறுபதிலிருந்து தொண்ணூறு வரை உள்ளதை மரண சனி என்றும் கூறுவார்கள். அதுக்காக அந்த வயசு வந்த எல்லாருமே வந்து புடக்குன்னு செத்து போயிட மாட்டாங்க. அதாவது அதற்கு ஏற்ற ஒரு தாக்கத்தை நமக்கு அவன் கொடுப்பான், ஒரு படிப்பினையை கொடுப்பான் என்பதைத்தான் நாம் இதன் மூலமாக தெரிந்து கொள்ள வேண்டும். லக்னத்திற்கு ஆறு, பத்து மற்றும் பதினொன்றாம் இடங்களிலே சனி சஞ்சரிக்கும் பொழுது நல்ல பலன்களை கொடுப்பான். மூன்றாம் பாவத்திலே சனி சஞ்சரிக்கும் பொழுது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நல்ல பலன்களை கொடுப்பான். மிச்ச பாவங்களிலே சஞ்சரிக்கும் பொழுது அந்த அளவிற்கு அவன் நன்மையை கொடுக்க மாட்டான். எட்டாம் இடம் என்பது மிக மிக விரக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். அஷ்டமஸ்தானம் என்பது கஷ்டமான ஸ்தானம் என்று சொல்லலாம். விரக்தி, வேதனை, சோதனை, கஷ்டங்கள், நஷ்டங்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள், பொருள் இழப்பு, பண இழப்பு, உயிரிழப்பு போன்ற பல விஷயங்களை அந்த அஷ்டமஸ்தானத்திலே வரும் பொழுது சனி பகவான் கொடுப்பான். இரண்டாம் பாவத்திலே சனி இருக்கும் பொழுது குடும்பத்திலே பிரச்சனைகள், கணவன் மனைவி தகராறுகள், பண பிரச்சனைகள் ஏற்படும். மூன்றாம் பாவத்தில் இருக்கும்போது சகோதர பாவம் கெடும், அதாவது சகோதரருடன் உண்டான உறவு கெடும். நான்காம் பாவத்திலே வந்து அமரும் பொழுது உடல் நலம், முக்கியமாக தாயின் உடல் நலம் கெடும். ஐந்தாம் பாவத்தில் இருக்கும்பொழுது புத்திரர்களால் நமக்கு பலவிதமான சோதனைகள் ஏற்படும். ஆறாம் பாவமான ருணரோக சத்ருஸ்தானத்தில் இருக்கும் பொழுது உடல் நலம் கெடும். ஏழாம் பாவத்தில் வந்து அமரும் பொழுது கணவன் மனைவி உறவில் விரிசல் ஏற்படும். அஷ்டமஸ்தான எட்டாம் பாவத்தை பற்றி நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிவிட்டேன். ஒன்பதாம் பாவத்திற்கு சுமாரான பலன்கள் கிடைக்கும். எனவே இந்த சனி பெயர்ச்சியானது நம்முடைய பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்த விதமான பலாபலன்களை கொடுக்க போகிறது என்பதை தெரிந்து கொள்வதற்கு முன்னால் நான் சொல்ல போவது எல்லாமே பொது பலன்கள் தான். அதாவது ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்ட் இது வந்து அந்த ராசிக்காரர்களுக்கு இப்படித்தான் இருக்கும் என்ற ஒரு முன்னெச்சரிக்கையாக உங்களுக்கு சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் இது. இதை புரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு ஓரளவு நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்குண்டான வழிமுறைகளை ஆராய்ச்சி செய்யலாம். இனி ஒவ்வொரு ராசிகளுக்கும் சனி பெயர்ச்சியினால் ஏற்படக்கூடிய பலாபலன்கள் என்ன என்பதை பார்க்கலாம். இப்பொழுது நான் உங்களுக்கு கொடுக்கும் பலன்கள் எல்லாமே ஒரு முன்னோட்டமாக, ஒரு ட்ரெய்லராகத்தான் கொடுக்க போகின்றேன். அதன் பிறகு விரிவான பலாபலன்களை பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த சனி பெயர்ச்சியினால், குரு பெயர்ச்சியினால், ராகு கேது பெயர்ச்சியினால் என்னென்ன மாதிரியான மாற்றங்களை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்பதை விரிவான ஒரு நிகழ்ச்சியாக நான் மீண்டும் கொடுக்கின்றேன்.
கன்னி ராசிக்காரர்களே, போன வருடம் வரை நீங்கள் சனி பகவானால் பலவித பிரச்சனைகளை அனுபவித்துக் கொண்டிருந்தீர்கள். இப்பொழுது சனி பகவான் உங்களுக்கு நல்ல நிலையிலே மாற்றம் பெற்றாலும் குரு பகவான் உங்களுடைய கர்மஸ்தானத்திற்கு செல்கின்றார். ராகு கேத்துவானவர்கள் உங்களுக்கு நல்ல நிலையிலேயே இருக்கப் போகிறார்கள். உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இருந்தாலும் சனி பகவான் உங்களுக்கு ருணரோக சத்ருஸ்தானத்தில் இருந்து மாறி இப்பொழுது கண்டக சனியாக உங்களுடைய ஏழாம் பாவத்திற்கு வருகிறார். இதன் மூலமாக நீங்கள் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். கணவன் மனைவி உறவிலே விரிசல் ஏற்படும். நண்பர்களுடன் தகராறு ஏற்படும். எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் நினைத்த மாதிரி முடிக்க முடியாது. எல்லாவற்றிலும் சறுக்கல்கள் இருந்து கொண்டே இருக்கும். மனதில் ஓயாத வேதனையும் அழுத்தமும் இருக்கும். குடும்பத்தில் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதுடன் உடல் ரீதியாகவும் சனி உங்களை பாடாய்படுத்துவான். இந்த சனி பகவான் இன்னும் ஒரு ஐந்து ஆண்டு காலத்திற்கு உங்களுக்கு ஏழாம் ஸ்தானத்திலே கண்டக சனியாகவும் எட்டாம் ஸ்தானத்திலே அஷ்டம சனியாகவும் இருந்து கொண்டிருப்பான். இதனால் நீங்கள் ஏதாவது திருமண முயற்சி செய்ய வேண்டும் என்று நினைத்தால் தயவு செய்து மார்ச் மாதத்திற்குள் அதை முடித்து விடுங்கள். இல்லை என்றால் இனி வரப்போகும் ஒரு ஐந்து ஆண்டு காலம் திருமணம் உங்களுக்கு தடைப்பட்டு கொண்டே இருக்கும். எனவே மார்ச் இருபத்தொன்பதுக்குள் திருமணம் முடிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் திருமணத்தை முடித்து விடுங்கள். அல்லது ஒரு ஐந்து கா ஆண்டு காலத்திற்கு பிறகுதான் உங்களால் திருமணம் செய்ய முடியும். காரிய தடை உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். நீங்கள் எதற்கும் முன்னெச்சரிக்கையுடன் வாழ்க்கையை நடத்துவது நல்லது. நான் மீண்டும் சொல்கிறேன், இதுவரை நான் சொல்ல எல்லாமே பொது பலன்கள் மட்டும்தான். தனிப்பட்ட பலன்கள் ஒரு ஜாதகத்திற்கு தெரிய வேண்டுமென்றால் அந்த ஜாதகருக்கு இப்பொழுது கோச்சாரத்திலே என்ன தசை நடக்கிறது, என்ன புக்தி நடக்கிறது, என்ன அந்தரம் நடக்கிறது, இப்பொழுது சனி தசை நடந்து கொண்டிருக்கிறதா அல்லது சனி புக்தியோ சனி அந்தரமோ இருக்கின்றதா போன்ற பல விஷயங்களை அலசி ஆராய வேண்டும். இதை தவிர சனி உங்களுக்கு உச்சனாக இருக்கிறானா, நீச்சனாக இருக்கிறானா, சுபராக இருக்கிறாரா, பாபராக இருக்கிறாரா, சமராக இருக்கிறாரா, அல்லது வக்ரகதியிலே இருக்கின்றாரா, சொந்த வீட்டிலே இருக்கின்றாரா, ஆட்சி வீட்டிலே இருக்கின்றாரா, எதிரி வீட்டிலே இருக்கின்றாரா போன்ற பல விஷயங்களை அலசி ஆராய்ந்த பிறகுதான் துல்லியமான கணிப்புகளை ஒவ்வொருவருக்கும் நாம் கொடுக்க முடியும். கூடிய விரைவிலே நாம் மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.